Hello FMல் ஆடிப்படையல்.
ஆடி கடைசி வெள்ளியான இன்னைக்கு நாம கருமாத்தூர்ல இருக்கிற விருமனுங்கிற விருமாண்டி சாமிக்கு அவரோட தங்கை பேச்சி கொடுக்கிற படையல் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். விருமன், பேச்சி, மாயன் 3 பேரும் தாங்கள் தங்குறதுக்கு ஒரு நல்ல இடமா தேடி தெக்க வராங்க. அவங்களுக்கு மதுரை பக்கத்துல இருக்கிற கருமாத்தூர் பிடிச்சு போகுது. விருமன் மட்டும் வேற நல்ல இடம் தேடலாம்னு போறார். அங்க இருந்து தன்னோட பூஜைய பேச்சி ஆரம்பிக்கிறாங்க. அந்த பூஜை சத்தத்தை கேட்டு கோவப்பட்ட பேய்காமன் பேச்சிய அடுத்து 7 நாளுக்குள்ள அந்த இடத்தை விட்டு காலி பண்ணணும்னு சொல்லிடுறாரு. பேச்சி ஆறாம் புலி கோட்டையில இருக்கிற அண்ணன் விருமனை கண்டுபிடிச்சு பேய்காமனை கண்டிக்க வரணும்னு கேட்டுக்கிறாங்க. அவரு சரி நான் வரேன், எனக்கு நீ 6 கால பூஜை பண்ணணும்னு பேச்சி கிட்ட சத்தியம் வாங்கிக்கிறாரு. வந்து பேய்காமன் கிட்ட சமரசம் பேச 2 பேருக்கும் பெரிய சண்டையாகுது. அப்போ பஞ்சாயத்து கூட்டி எல்லைய முடிவு பண்ண ஒரு போட்டி வைக்கிறாங்க. அந்த போட்டியில விருமன் ஜெயிச்சாலும் பஞ்சாயத்து அவருக்கு சாதகமா இல்ல. நாம இந்த இடத்துல நிம்மதியா இருக்கணும்னா விருமனை எங்கேயும் அனுப்பக்கூடாதுன்னு முடிவு பண்ணின பேச்சி ஒரு குழிக்குள்ள பூத கணங்களை வச்சு விருமனை கட்டி போடுறாங்க. தனக்கு பண்ணின உதவிக்கு ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை 6 கால பூஜை கொடுக்கறதா சொல்ல விருமனும் அங்கேயே தங்கிடுறார்.
விருமனுக்காக பேச்சி கொடுக்கும் ஆடிப்படையல்.
ஆடி கடைசி வெள்ளி அன்னைக்கு பகல் 12 மணிக்கு கருப்பு நிறத்துல செம்மறி ஆடு, பல நிறம் கலந்த வெள்ளாடு, அப்புறம் ஒரு செம்மறி ஆடுன்னு மொத்தம் 3 ஆடுகளை விருமனை புதைச்ச இடம் முன்னாடி வெட்டுறாங்க. அங்க பொங்கல் வச்சு பூஜை போடுறாங்க. அடுத்து இந்த 3 ஆடுகளை சமைக்கிறாங்க. விருமன் முன்னாடி பெரிய பெரிய இலைகளை விரிச்சு அதுல சோறு படைச்சு அதுல ஆட்டுக்கறி குழம்ப ஊத்துறாங்க. கூடவே அவிச்ச முட்டைகளை அடுக்கி வைக்கிறாங்க. பேச்சிக்கு சோறு படைச்சு அதுல கோழி குழம்ப ஊத்தி முட்டைய அடுக்கி வைக்கிறாங்க. கூடவே பணியாரம் சுட்டு அதையும் வைக்கிறாங்க. அப்புறம் வழக்கமா பூஜைக்கு வைக்கிற தேங்காய் பழம் எல்லாம் வச்சு விருமனுக்கும் பேச்சிக்கும் பூஜை பண்றாங்க. பூஜை முடிஞ்ச பின்னாடி பக்தர்கள் சாப்பிடுறாங்க. இப்படி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற நாட்டார் தெய்வங்களோட கதையும் அவங்களுக்கான வழிபாடும் ரொம்பவே ஆச்சரியமாவும் வித்தியாசமாவும் இருக்கு. அதுல 5 தெய்வங்களோட படையல் பத்தி இந்த ஆடி மாசம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி வித்தியாசமான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கேட்க Hello FM ஓட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.